ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் காய்ஸ். இன்னைக்கு வந்து நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அந்த பார்த்த ஒரு அனுபவத்தில் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. அதுக்காக இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னா இந்த பதிவு. உங்களுக்கு மனசுக்கு எப்படி தோணுது என்னன்ட்டு நீங்களும் ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? என் மனசில் பட்டதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். காய்ஸ், என்னன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கைக்கு பின்னாடி ஒரு ஒரு கொள்கை நிறைவேற்றுற பின்னாடி பக்கபலமாக இருக்கிற ஒரு நண்பர்களும் அது அந்த அணிக்கு அப்படி இருப்பாங்க. இருந்தாலும் வந்து அண்ணன் சீமான் இருக்கார்ல, அவருக்கு ரொம்ப வாய்க்கொழுப்பு ஜாஸ்தி காய்ஸ். அவர் எத்தனை வாட்டி தான் பேசி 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 மன்னிப்பு கேட்டு அவர் வந்து போக வேண்டிய வீட்டு மாமியார் வீட்டுக்கு போனாலும் அவருக்கு வந்து சில இடத்துல வந்து அவரை மீறி அவர் வார்த்தைகளை உளறுறாரு. ஒருத்தவங்களை வந்து ஒரு மட்டம் தட்டி பேசுகிறாரு. அவர் வந்து யாரும் நான் மட்டம் தட்ட மாட்டேன், யார் மனசையும் நான் புண்படுத்த மாட்டேன், தமிழக இனத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தோழர்கள், நான் தோள் கொடுப்பேன், நான் அதை கொடுப்பேன், நான் சொத்தை எழுதி வைப்பேன் அப்படியெல்லாம் பேச டைலாக் விடுறாரு. ஆனால் வந்து அவர் பேச்சில் வந்து ஒரு தெளிவு இல்லை. அவர் பேசுறது வந்து அப்படியே கிண்டலாக கேலியாக பேசுகிறாரு. அவரு கிண்டலாக கேலியாக பேசுகிற அளவுக்கு யாரும் தகுதி இல்லாமலாம் இல்லை, ஓகேவா? யாரும் உங்க பேச தெரியாமலாம் இல்லை, சரிங்களா? ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து எங்கேயோ போனாராம். அந்த நேரத்தில் வந்து எல்லாரும் வந்து நம்ம டிவிகே நண்பர்கள் எல்லாரும் வந்து டிவிகே டிவிகே டிவிகேன்னு சொல்லி அவங்களோட மகிழ்ச்சியோட அவங்களுடைய தளபதியை வந்து அவங்க உற்சாகப்படுத்தி, அவங்களுக்குள்ள ஒரு தளபதினா அப்படியே ஒரு உற்சாகமாக இருக்கும் இல்லையா, கெத்தா. அவங்க டிவிகே டிவிகேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இந்த சீமான் காதில் வந்து டிவிகே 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் காதில் விழுந்துச்சான். ஆக்சுவலி இவர் வந்து ஒரு நல்ல ஒரு இஎன்டி டாக்டரை போய் பார்த்தா நல்லாயிருக்கும், ஓகேவா? டிவிகேன்றதுக்கும் டிவிக்கேன்றதுக்கும் அவர் தமிழ் பேசுகிறாரு. இப்போ நான் தமிழ் உயிர் மூச்சுன்றாரு. அவருக்கு அந்த வார்த்தைகள் அவருக்கு வித்தியாசம் தெரியாதா? அப்புறம் வந்து தளபதி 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 தளபதின்றாங்க. எல்லா விஷயத்திலும் தளபதி இருக்குது, ஓகேவா? முதலமைச்சரை தளபதின்றாங்க, நம்மளுடைய விஜய் சார் தளபதின்றாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு நேமுக்கு முன்னாடி ஒரு தளபதி அப்படின்ற ஒரு மரியாதையாக ஒரு சொல்லு இருக்குது. அந்த ஆளுக்கு அது கூட புரியாதா? எல்லாரும் வந்து தமிழ் நம்ம டிவிக்கு நண்பருக்கு வந்து தளபதி தளபதின்னா அவருக்கு வந்து தலை தலைவலி தலைவலி அப்படின்ட்டு கேட்டுச்சான். அந்த ஆள் வந்து நல்ல ஒரு மண்டை டாக்டரை போயிட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் போய் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவருக்கு மண்டையில் ஃபுல்லாக உடம்பெல்லாம் அவருக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யாரையும் எல்லாம் பேசக்கூடாது. எல்லாரும் அணில் குஞ்சுங்களாம். என்ன இதெல்லாம்?